அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஐந்தாவது அத்தியாயம். தெல்லிய முத்துக்கள் மூன்று. ரூஹு, கல்பு, நஃப்ஸு. இவற்றின் மற்றெல்லாவற்றிற்கும் அசல்
மூலமாயிருப்பது
நஃப்ஸு என்று சிலரும், சிலர் ரூஹுதான் என்றும், இன்னும் சிலர் கல்புதான் அசல் என்றும், மற்றவை யாவும் அதன் நிழல் என்றும் கூறினர். கல்பென்ற சூரியனிடமிருந்துதான் எல்லாம் உண்டானதென்றும் கூறுவர். இன்மையை உண்மையாக்கியது கல்பு. ஆதலால் இதனை உஜூது ஹகீகி, யதார்த்த உண்மை என்றார்கள். ரூஹை முதுலக் எனவும் கூறுவர். இவை மூன்றும் வீணை, கம்பி, சப்தம் போல் ஒன்றித்து செயலாற்றுவதாயின் மூன்றும் ஒன்றேயாகும். உதாரணம்: கல்பு வீணை, ரூஹு கம்பி, நஃப்ஸு சப்தம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.